Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசையாக செய்யாதீங்க. புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரியும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி எப்படி செய்யறதுனா கூடவே பார்க்க போகிறோம். ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க. வெறும் பத்தே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது வெஜிடபிள்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் கூட நீங்கள் சட்டுன்னு சுலபமாக செய்யலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பில்லாத கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான தயிராகவே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தயிர் எடுத்த கப்பாலே அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவையை அரைச்சி ஊற்றிருக்கோம், அப்படியே ஊறட்டும். இப்போ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொருத்தமான ஒரு ஈஸியான சட்னி ரெசிபி. அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு பூண்டு பல்லும் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவையான அளவு தண்ணீர் விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல மைய அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து தாளித்து சேர்த்திங்கன்னா சிம்பிளான ஈஸியான சட்னி ரெடி ஆகிடுது. நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்தில் மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதோட சின்னதாக ஒரு பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண கேப்சிகம், இதோட மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து செய்யுங்க. நல்ல சுவையாக அருமையாக இருக்கும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி மாவை நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு ரெண்டு சிட்டி அளவு சமையல் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு ரெண்டு சிட்டிகையை மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேண்டிய இன்ஸ்டன்ட் மாவு ரெடியாக எடுத்து வெஜிடபிள்லாம் சேர்த்து இப்போ இந்த மாவை ஊற்றி வேக வைக்கிறதுக்கு டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் என்கிட்ட கேக் ட்ரே இருந்ததுனால நான் அந்த ட்ரே எடுத்திருக்கேன். அதில் நல்லா சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா பரவலாக தடவிக்கங்க. அப்போ தான் வெந்ததும் எடுக்க ஈஸியாக வரும். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு எல்லாத்தையுமே இந்த ட்ரேயில் ஊற்றி ஃபில் பண்ணிக்கங்க.
எந்த அளவுக்கு உள்ளே கொள்ளுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. மொத்தமாகவே நான் சேர்த்துட்டேன். லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஈவனாக சமனாக இருக்கும். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடான பிறகு இப்போ அந்த ட்ரே எடுத்து உள்ளே வச்சு அதில் கொஞ்சமாக சாம்பார் பொடி மேலே அப்படியே லைட்டாக தூவிடுங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட அருமையாக இருக்கும். இது மாதிரி தூவிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தை மூடிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். நல்லா வெந்து வரும்போதே நல்லா வெஜிடேபிள்லாம் மணமாக நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். நல்லா உப்பி ப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ட்ரே எடுத்து வச்சு லைட்டாக ஆறின பிறகு இது மாதிரி திருப்பி தட்டினீங்கனாலே ஈஸியாக எடுக்க வந்துடும். ட்ரேயில் எண்ணெய் தடவிட்டு மாவு ஊற்றுறதுனால எடுக்க ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள் வெந்ததும். இப்போ அதை அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பிட்டு கத்தியால் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, சின்னதாகவோ பெருசாவோ எது மாதிரி வேணாலும் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பரிமாற ஈஸியாக இருக்கும், எடுத்து சாப்பிடவும் ரொம்ப சுலபமாக இருக்கும். பாருங்கள், கத்தியால் கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நான் ப்ரெட்டு ஸ்லைசஸ் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வெஜிடேபிளோட நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்த சுவையான சட்னியோட பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வெஜிடேபிள் சேர்த்ததே தெரியாது. குட்டீஸ்க்கும் நீங்கள் இது மாதிரி லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம். போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.